உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றேன். உயர்ந்த சிந்தனைகளை தேர்வு செய்து உயர்ந்த சிந்தனைகளை தேர்வு செய்து அதனை எல்லோருக்கும் பயன்படும் வகையில் வெளிப்படுத்துகின்றவர்கள் தெய்வ பிறவி என்பார்கள். நாமெல்லாம் மனித பிறவிகள். நம்மிலே சிலர் தெய்வ பிறவிகளாக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார்கள். அப்படி தெய்வ பிறவிகளாக வாழ்ந்து மறைந்தவர்களிலே 63 நாயன்மார்கள் நாம் படித்திருக்கின்றோம். அந்த 63 நால்வரை பற்றி நாம் தெரிந்திருக்கின்றோம். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். அதிலே திருஞான சம்பந்தர் என்பவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு அற்புதமானது. இன்றைக்கு நேற்றல்ல, சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் கிபி 7ஆம் நூற்றாண்டில், கிபி 7ஆம் நூற்றாண்டில் புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி, பாரத பூமி என்று அழைக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்திலே வட தமிழகத்தை பல்லவ மன்னர்களும் தென் தமிழகத்தை பாண்டிய மன்னர்களும் ஆண்டு வந்தார்கள். இந்த மன்னர்கள் எல்லாம் பிறப்பால் சைவ மதத்தை தழுவியவர்களாக இருந்தாலும் அந்நிய மதங்களின் ஊடுருவலினால் இவர்கள் சமண பௌத்த மதங்களை தழுவி விட்டார்கள். அவர்கள் தழுவியதோடு மட்டுமல்லாமல் அந்த அரண்மனையிலே பணியாற்றுகின்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் எல்லோரையும் இந்த மதத்தை பின்பற்றுமாறு கட்டாயப்படுத்தினார்கள். சைவ சமயத்தை பின்பற்றுபவர்கள் அவர்களுக்கு எதிரிகளாக தோன்றினார்கள். இந்த சமயத்திலே தான் சீர்காழி என்ற ஒரு பதியிலே ஒரு அதிசயமான நிகழ்ச்சி நடக்கின்றது. சீர்காழி சோழவள நாட்டில் காவிரி நதி பாய்கின்ற ஒரு அற்புதமான ஊர். அந்த ஊருக்கு பல பெயர்கள் இருந்தாலும் தோணிபுரி என்று ஒரு சிறப்பு பெயர் உண்டு. அங்கே எழுந்தருளுள்ள சிவபெருமானின் பெயர் தோணிபுரீஸ்வரர். அந்த அம்மையின் பெயர் பெரிய நாயகி அம்மன். அந்த அற்புதமான அந்த திருக்கோயில் அமைந்துள்ள அந்த சீர்காழியிலே அந்த அக்ரஹாரத்திலே சிவபாத இருதயர் என்ற ஒரு அந்தணர் குலத்தைச் சேர்ந்த ஒருவர் வசித்து வந்தார்.
அவர் அந்தணர் குலம் என்றாலும் நல்ல வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர். வெளிநாடுகளோடு தொடர்பு கொண்டு வாணிகத்தின் மூலம் நிறைய பொருள்களை ஈட்டி பெரும் பணக்காரராக வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி பகவதி அம்மையாருக்கு அவருடைய கணவரை போல ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவராக இருவரும் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் குழந்தை பேறு இல்லை. இந்த சமயத்திலே அங்கே சமண மதமும் பௌத்த மதமும் தலையோங்கி நின்றதனால் சைவ சமயத்தின் ஆதிக்கம் குறைந்து விட்டது. நாள் ஆக ஆக சைவ மதம் அழிந்து விடுமோ, தமிழ் மொழி அழிந்து விடுமோ, இந்து கோயில்களெல்லாம் இடித்து தள்ளி விடுவார்களோ என்ற ஒரு அச்சநிலை ஏற்பட்ட பொழுது சிவபாத இருதயார் அந்த சிவபெருமானிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, பல நாள் அந்த சிவபெருமானிடம் ஒரு வரம் கேட்கிறார். அப்பனே, இந்த உலகிலே, இந்த தமிழக மண்ணிலே பிற மதங்கள் தலையிட்டால் சைவ மதம் அழிந்து வருகிறது. அழிந்து வருகின்ற சைவ மதத்தை காக்கவும், தமிழ் மொழியை காக்கவும், சிவ ஆலயங்களை பாதுகாக்கவும் எனக்கு ஒரு மகன் வேண்டும், எனக்கு ஒரு மகன் பிறப்பதற்கான அருளை தா என்று கேட்கிறார். நாமெல்லாம் இறைவனிடம் வரம் கேட்டால் எப்படி கேட்போம்? எனக்கு நிறைய சொத்து இருக்கிறது, இந்த சொத்துக்களை எல்லாம் ஆண்டு அனுபவிப்பதற்கு எனக்கு வாரிசு இல்லை, ஆகவே எனக்கு ஒரு வாரிசு கொடு என்று கேட்போம். நாம் கேட்பது சுயநலம். ஆனால் சிவபாத இருதயர் கேட்டது பொதுநலம். தமிழை காக்கவும், சைவ சமயத்தை காக்கவும், சிவ ஆலயங்களை காக்கவும் எனக்கு ஒரு மகனை தா என்று சிவபெருமானுடன் கேட்கிறார். சாதாரண வேண்டுகோளை விடுத்தாலே சிவபெருமான் கொடுத்து விடக்கூடிய நிலையிலே அந்த ஆதி பராசக்தியோடு வாழ்கின்ற அந்த இருக்கின்ற அந்த சிவபெருமான் இவருடைய வேண்டுகோளை உடனே நிறைவேற்றி விட்டார். அவருடைய மனைவியார் பகவதி அம்மையார் தாய்மை பேர் அடைகிறார். சில மாதங்களிலே அவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கின்றது. குழந்தை அக்ரஹாரத்திலே அந்தணர் வீட்டிலே ஒரு குழந்தை பிறக்கிறது, ஆண் குழந்தை. வைகாசி மாதம் முதல் தேதி. அந்த ஊரிலே அவர் ஒரு பிரபல்யமானவர் என்றாலும் அவருக்கு குழந்தை இல்லை என்ற விவரம் அநேகருக்கு தெரிந்திருந்தோம். ஒரு குழந்தை பிறந்தது என்ற செய்தி காட்டு தீ போல் அந்த ஊரெல்லாம் பரவியது. எல்லோரும் ஐயருடைய வீட்டிற்கு ஓடி வருகிறார்கள். ஐயர் ஆத்திலே அம்பி பிறந்துட்டானாம், ஐயர் ஆத்திலே அம்பி பிறந்துட்டானாம் என்று ஓடி வருகிறார்கள். எல்லோரும் அந்த குழந்தையை பார்க்கிறார்கள். குழந்தை பார்ப்பதற்கு லட்சணமாக விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பார்களே, அதே போல் அந்த குழந்தை குழந்தை பருவத்திலேயே மிகவும் துடிப்பாகவும் புத்திசாலியாகவும் இருப்பதாக எல்லோரும் உணர்கிறார்கள். அந்த குழந்தைக்கு சம்பந்தர் என்று பெயரிடுகிறார்கள். அந்த சம்பந்தர், அந்த குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகிறான். வளர்ந்து வரக்கூடிய குழந்தை அறிவும் வளர்கிறது, ஆற்றலும் வளர்கிறது, சிறந்த புலமையும் வளர்கிறது. அவன் நன்றாக தூங்குகிறான். ஆனால் அந்த குழந்தையை பார்த்தவர்களுக்கு தூக்கம் போய்விட்டது. ஏனென்று சொன்னால், இப்படி ஒரு அழகான குழந்தை இந்த அக்ரகாரத்திலே பிறந்திருக்கிறதே, நம்ம வீட்டிலேயே இருக்கிறதே ஒரு கருஞ்சட்டி என்று தன்னுடைய குழந்தையை குறைவாக மதிப்பிட்டு அந்த அந்தணர் வீட்டில் பிறந்த அந்த குழந்தையை பெருமையாக எண்ணி பலர் பல இரவுகள் தூங்காமல் ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சம்பந்தருக்கு 1 வயது முடிந்தது, 2 வயது முடிந்தது, 3ஆம் வயது முடிந்தது. 3ஆம் வயது ஆரம்பமானது. வைகாசி மாதம் முதல் தேதி அந்த அக்ரகாரத்திலே இருந்து அந்த சிவபாத இருதயர் தினந்தோறும் அந்த கோயிலுக்கு இடதுபுறத்தில் உள்ள தெப்ப குளத்திற்கு சென்று நீராடி விட்டு வருவார். அந்த முதல் தேதி அன்றும் அவ்வாறே அவர் நீராட செல்லும் பொழுது சம்பந்தர் நானும் உன்னோடு வருவேன் அடம் பிடிக்கிறார். நீ வீட்டில் ஏறி நான் போயிட்டு சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துருந்தேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த குழந்தை கேட்க மாட்டேன். கட்டாயம் நான் உன்னோடு வரத்தான் செய்வேன், வேறு வழி இல்லை. சிவபாத இருதயர் அந்த 3 வயது குழந்தையை சம்பந்தரை தன்னுடைய தோளிலே தூக்கி வைத்துக் கொண்டு அந்த தெப்ப குளத்திற்கு செல்கிறார். தெப்ப குளத்திலே குழந்தையை குளிப்பாட்டி அந்த கரையினுடைய மேல் பக்க மேல் படியிலே உட்கார வைத்து விட்டு எங்கும் செல்லக்கூடாது, யார் வந்து கூப்பிட்டாலும் போகக்கூடாது, யார் எதை தந்தாலும் வாங்கி தின்றக்கூடாது என்று அன்பு கட்டளைகளை இட்டுவிட்டு அவர் குளத்திற்கு நீராட படியிறங்குகிறார். இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது சாதாரணமாக சூரிய பகவானை நோக்கி அல்லது ஆலயத்தை நோக்கி நாம் மந்திரங்களை சொல்லும் பொழுது அதனுடைய பலன் எவ்வளவு இருக்கின்றதோ அதைவிட அதிகமான பலன் நீருக்குள் மூழ்கி இருந்து சொல்லும் பொழுது கிடைக்கும். சிவபாத இருதயர் அந்த தெப்ப குளத்துக்குள்ளே மூழ்கும் பொழுது அந்த மந்திரத்தை சொல்வதற்காக மூக்கை பிடித்துக் கொண்டு தண்ணீருக்குள்ளே மூழ்குகிறார். மேல் படியிலே சம்பந்தர் இருக்கின்றார். உள்ளே மூழ்கி அந்த மந்திரத்தை சொல்வதற்கு அவர் சிறிது நேரம் ஆகிறது. குழந்தை பார்க்கிறான், தன்னுடைய தந்தையை காணவில்லையே என்று தேடுகிறான். அவனுக்கு தெரியும், தந்தை மூழ்கிய இடம் தெரியும், மூழ்கிய நேரம் தெரியும். ஆனாலும் அவன் காணவில்லையே என்று அங்கும் இங்குமாக சுற்றி பார்த்துவிட்டு எதிரே தெரிந்த கோபுரத்தை நோக்கி அம்மையே அப்பா அம்மையே அப்பா என்று அந்த சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் அழைக்கிறான். நம்முடைய வரத்தால் பிறந்த இந்த நம்முடைய குழந்தை இப்பொழுது நம்மை அழைக்கிறானே என்று அந்த சிவபெருமானும் பார்வதியும் தம்பதி சமேதராய் அந்த தெப்பக்குளத்திலே அந்த படித்துறையின் மேல் படியில் அமர்ந்திருக்கின்ற அந்த சம்பந்தனுக்கு அருகில் வந்து தம்பதி சமேதராக காட்சி தருகிறார்கள். குழந்தை பார்க்கிறான், இருவர்கள் வந்து நிற்கிறார்கள். வந்திருப்பவர்கள் சிவபெருமான் பார்வதி என்று அவனுக்கு தெரியாது. ஏனென்றால் 3 வயது குழந்தை, 3 வயது குழந்தை எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் என்ன பேச முடியும், என்ன செய்ய முடியும் என்பதை நமக்கெல்லாம் தெரியும். அந்த நிலையிலே அந்த 3 வயது குழந்தையான சம்பந்தர் எதிரே நிற்கின்ற அம்மையும் அப்பாவையும் பார்த்து அப்படியே சிரிக்கிறார். அந்த சிவபெருமான் என்ன சொல்கிறார்? தேவி, இந்த குழந்தை பசியால் அழுகிறான். நம்முடைய வரத்தின் மூலம் பெற்ற குழந்தை இவன். அவனுக்கு உன்னுடைய அமுதப்பாலை ஊட்டு, அவனுக்கு உன்னுடைய அமுதப்பாலை ஊட்டு என்று சொல்கிறார். பார்வதி தேவி பார்க்கிறாள். திடீரென்று ஒரு அதிர்ச்சி. பார்வதி தேவிக்கு 2 குழந்தைகள், விநாயக பெருமான், முருகப்பெருமான். அந்த 2 குழந்தைகளுமே அந்த குழந்தைகளுக்கு அவள் தந்தை தாயாக இருந்தாலும் அவர்களை பாலூட்டி வளர்க்கவில்லை. ஏனென்றால் முருகனுடைய வரலாறும் உங்களுக்கு தெரியும், விநாயகருடைய வரலாறும் உங்களுக்கு தெரியும். 2 குழந்தைகள் இருந்தும் 2 குழந்தைகளுக்கும் பாலூட்டி வளர்க்காத அந்த பார்வதி தேவி தன்னுடைய சுவாமி சொன்னாரே என்று தன்னுடைய அமுத பாலை ஒரு பொற்கிண்ணத்திலே எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டுவதற்காக முயற்சி செய்கிறார். ஒரு வீட்டிலே ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு 2 குழந்தைகள். செல்லமான குழந்தைகள்.